So welcome to my house. இன்னைக்கு வந்து நான் வீடியோவில் வந்து என்னோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் அப்படி ரொம்ப டல்லாக இருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன். எனக்கு ரெக்கார்ட் பண்ண டைமே இல்லை. ஸோ அதனால இந்த மாதிரி சோகமான மூஞ்சி வச்சு தான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். டல் ஃபேஸ், not சோகமான மூஞ்சி. I'm happy, full எனர்ஜியோட ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன லான் ஏரியா. இந்த லானையும் நான் தான் மூவ் பண்ணுவேன். I'm a good I'm a good sub landlord, you know. I take care of this house. I lease this house. So this house is my responsibility. So இங்க வந்து ஆஸ்திரேலியால வந்து நம்ம கார்பேஜை வந்து செப்பரேட் பண்ணி தான் போடணும். இது வந்து recycling bin, this is the general bin and this is green waste. So உங்களோட எல்லா புல்லு இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இல்லை வந்து ஜென்ரல் வேஸ்ட், ரீசைக்கிள் பண்ற திங்ஸ் உங்களுக்கு தெரியும் ஆப்வியஸ்லி. ஸோ அதை அதில் போட்டுக்கலாம். இது வந்து எங்களோட குட்டி கராஜ் ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ்ல தான் வந்து கார் வைக்கலாம். பட் எங்க வீட்டுல இருக்க யார்ட்டையுமே கார் இல்ல. அதனால நாங்க துணி காய போடுறது இல்ல குப்பை இதெல்லாம் தூக்கி, குப்பைனா அந்த குப்பை இல்ல, வேஸ்ட் வைக்க முடியாத இடத்துல அங்க சி உள்ளுக்குள்ள வைக்க முடியாதான் தூக்கி இதுக்குள்ள வச்சிருக்கோம். So let me open it for you. அதுதான் ஸ்பேஸ். இது வந்து ஓசியில கிடைச்சிச்சு. ஒரு நாலு வீடு தள்ளி வந்து yeah, ஒரு நாலு வீடு தள்ளி வந்து அதை வேஸ்டா போட்டிருந்தோம். இங்க ஆஸ்திரேலியால வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து வீட்டு வாசல்ல வச்சிருவாங்க. அது நமக்கு வேணும்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சும்மா சும்மா ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது வந்தாங்கன்னா கொஞ்சம் வெளியே போட்டு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டி மாதிரி ஏதாவது, பார்ட்டி தான் நீங்க நினைக்கிற பார்ட்டி இல்ல, சும்மா உட்காந்து டீ இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் டிஸ்கஸ் பண்றதுக்கு சும்மா எடுத்து போட்டு வச்சிருந்தேன் கராஜ் ஸ்பேஸ்ல. ஸோ இதுதான் கராஜ் ஸ்பேஸ். ஸோ நம்ம வந்து கராஜ் ஸ்பேஸ் பார்த்து முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த சைடு காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு லான் ஸ்பேஸ். இதுக்குள்ள போனா ஒரு சின்ன நீங்க உங்களோட துணியெல்லாம் காய போட்டுக்கிறதுக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது அவ்வளவுதான், வேற எதுவும் இதுல இல்ல. ஸோ அவ்வளவுதான், வெளியே வெளியே சுத்தி காட்டுறது அவ்வளவுதான் இருக்கு. இப்போ நம்ம மெயின் பிக்சர் வீட்டுக்குள்ள போலாம். இதுதான் என்னோட வீடு. ஸோ இந்த வீட்டுக்குள்ள வந்து அஞ்சு பெட்ரூம் இருக்கு. Total five bedrooms. Welcome to my house. Cycle யாரும் வச்சிருக்காங்க, சாரி. ஸோ உங்களுக்கு நான் டோர் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். லைட்டிங் ப்ராப்பராக இல்லை. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் என்னோட ரூம்.
ஸோ எப்போதுமே இவ்வளோ நீட்டாலாம் வச்சுருக்க மாட்டேன், அப்பப்போ கொஞ்சம் இறக்க முடக்காக தான் இருக்கும். பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் என்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஸோ இங்கே ஒரு பெட் சைட் டேபிள் இருக்கும். சைட்லலாம் என்னோடய ஷூஸ் வச்சுருப்பேன். அப்புறம் வீட்டில் போகிற ஷூஸ் வச்சுருப்பேன், ஸ்லிப்பர்ஸ் வச்சுருப்பேன். அப்புறம் சொன்ன மாதிரி நான் கடைசி வீடியோ சொன்ன மாதிரி எனக்கு விட்டமின் டி வந்து டெஃபிஷியன்சி, ஸோ அந்த கேப்சூல் வச்சுருக்கேன். அப்புறம் அயன் டேப்லெட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ நைட் டெய்லி நைட்டு ஒன்று ஒன்று போட்டுப்பேன். அண்ட் ஆல்சோ இது என்னோட வந்து ரியாக்ஷன் ஆக்டோபஸ். நான் கோவமாக இருந்தால் இப்படி கோவமாயிரும், நான் ஹாப்பியாக இருந்தால் இந்த மாதிரி ஹாப்பியாயிரும். ஸோ நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இப்படி இருப்பேன், வியூஸே போகலன்னா இப்படி இருப்பேன். ஸோ இப்படி உள்ள Malaviga வேணுமா, இப்படி உள்ள Malaviga வேணுமான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இங்கே வச்சிடலாம். ஸோ அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே என்னோட ஒர்க் ஃப்ரம் ஹோம் செட்டப் வச்சுருக்கேன். நான் மோஸ்ட்டாக என்னோட எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச கலர் வந்து பிளாக். ஸோ என்னோடய ரூமை சுற்றி எல்லாமே மோஸ்ட்டாக பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் தான் இருக்கும். ஸோ இங்கே எல்லாமே பிளாக்ல இருக்குது. ஆல்சோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு what is call sandal clock sand clock whatever it call. So இது ஒன்று க்யூட்டாக வச்சுருக்கேன். அப்புறம் எல்லா செட்டப்பும் இருக்குது. நைட்டுக்கு டின்னருக்கு வந்து ஹாட் பாட் வாங்கி வச்சுருக்கேன். ஹாட் பாட் பைத்தியமாயிட்டேன் நான். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஹாட் பாட் சாப்பிட்ருப்பேன் என் ஃப்ரெண்ட்ஸோட. ஹாட் பாட் பைத்தியமாக இருக்கேன். ஸோ கடையில் போய் சாப்பிட்டு டேக்அவேவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா என்னோட use e scooter with helmet. நீங்கள் கடைசி வீடியோவில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க ஹெல்மெட் ஓட்டு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு. அதனால் ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டுற ஹெல்மெட்டு. ஸோ உங்களோட கன்சர்னுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இன்சைட் வந்தீங்கன்னா என்னோட லைட்டிங் இருக்கும். அப்புறம் இது ஃபுல்லாக வார்ட்ரோப் ஸ்பேஸ். இதில் ஓப்பன் பண்ணி காட்ட விரும்பலை, ஏன்னா உள்ளே வந்து குப்பையாக வச்சுருக்கேன். அண்ட் ஆல்சோ என்னோட பர்சனல் திங்ஸ்லாம் இருக்குது. I don't want to you know reveal those things. Okay, so அப்படியே வந்தீங்கன்னா ஸோ லைட்டிங் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ப்ராப்பராக இல்லை, பட் வீட்டுக்குள்ள அவ்வளோதான் இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ரூமு. இங்கே வந்து ஒரு என்னோட ஒன் ஆஃப் the roommate இருக்காங்க, ஹீஸ் ஃப்ரம் ஜாம்பியா. அண்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூமு. இவரும் என் கூட தான் ஆறாம் எட்டில் படிக்கிறவர், ஆனால் பிஹெச்டி பண்ணிருக்காரு. இங்கே வந்து ஒரு வாஷ்ரூம். இந்த ரூம் வாஷ்ரூம் இந்த லைட்டிங் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திங் ஏரியா அண்ட் ஒரு டாய்லெட், அவ்வளோதான். சிம்பிள் அண்ட் கியூட். அப்படியே காட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிரர் காட்டுற வியூ க்யூட்ஸியாக இருக்கும். ஹெல்லு. அப்படியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு மிரர் இருக்கும், அந்த மிரரும் செமையாக இருக்கும். அங்கே தான் நான் வந்து மிரர் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பேன்.
That we are going to pay installments, then so be it.
Me, I'm going to negotiate with Mister Mwanza.
So அப்படியே வந்தோம்னா இங்கே எனக்கு வந்து லிவிங் ஸ்பேஸ். லிவிங் ஸ்பேஸில் வந்து என்னோட என்னோட லேண்ட்லார்டு வந்து ரொம்ப ஏஸ்தட்டிக்கான லேண்ட்லார்டு. எல்லாமே வந்து ரொம்ப ஏஸ்தட்டிக்காக வச்சுருப்பாரு. இங்கே பாருங்கள், இந்த ரேக்கே வந்து அப்படியே ஒரு செதுக்கி செதுக்கி அனுபவித்து செதுக்கினதாக இருக்கும் போல் அந்த ரேக்கு. அதனால் இதை நான் எதுவுமே ஸ்டோர் பண்ணல, அவர் கொடுத்த மாதிரியே வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து இந்த வீட்டுக்கு அழகு வந்து அப்படியே இருக்கனால அப்படியே வச்சுருக்கேன். ஸோ எதையுமே நான் மாற்றலை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட்டு. இது எனக்கு என்னோட ரொம்ப ஃபேவரட்டான லைட்டு. இது போட்டாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்னு. வித்தியாசமாக ஸோ போட்டேன். ஸோ இதுதான் வித்தியாசமான லைட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச லைட் இது. இதை நீங்கள் எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட் மட்டும் போட்டு அப்படி நின்னீங்கன்னா அப்படியே அழகாக இருப்பீங்க. ஓகே, அப்புறமா வந்துட்டு இது வந்து மோவர், லான் மோவர். இது வந்து லான் மோவர். இதை வச்சு தான் நாங்கள் வந்து வெளியே உள்ள கார்டன்லாம் மூவ் பண்ணுவோம். வெளியே வச்சு தான் திருடிட்டு போயிடுவாங்கனால உள்ளே வச்சுருக்கேன். அண்ட் ஆல்சோ நாங்கள் வந்து டாய்லெட் பேப்பர்ஸ்லாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிப்போம். ஸோ அது லிவிங் ஸ்பேஸில் இருக்கும், யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோன்றதை அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அவரே கொடுத்த ஃப்ரேம்ஸ். ரொம்ப அழகாக எல்லாமே அழகாக இருக்கும். இந்த வேர் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அப்புறம் இங்கே ஒரு வந்து ஒரு மான், புள்ளி மான் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரே ஒரு ஏசி தான். எல்லா ரூம்ஸ்லையும் நாங்கள் ஏசி கொடுக்கல. உங்கள் லிவிங் ஸ்பேஸில் மட்டும்தான் ஏசி இருக்கும். ஏன்னா வந்து மெல்பர்ன் ஆல்வேஸ் மோஸ்ட்டாக வந்து மெல்பர்ன் வந்து கோல்டாக தான் இருக்கும். இந்த ஸ்லைடர் நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் சன்செட் சன்ரைஸ்க்குலாம் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். நீங்கள் லைட்டு போட தேவையில்ல. ஏன்னா இங்கே ஒரு பெரிய டிவி இருக்குது. ஆனால் நாங்கள் யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். எல்லாருமே வந்து ஒர்க்கிங் அண்ட் ஸ்டடியிங் பீப்புள். எல்லாருமே கரெக்டாக அவங்க அசைன்மெண்ட்ஸ் அவங்களோட தீசிஸ் எழுதவே டைம் கரெக்டாக இருக்கும். ஆனால் டிவி யாரும் மோஸ்ட்டாக பார்க்க மாட்டோம். அப்படி பார்த்தாலும் ரூம்குள்ளேயே அவங்க லேப்டாப்ஸ்லேயே பார்த்துப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு வந்து அன்லிமிட்டட் ஒய்ஃபை அண்ட் வந்து இங்கே எந்த சார்ஜஸும் கிடையாது. எல்லாமே இன்க்ளூசிவ் ஆஃப் பில்ஸ். ஸோ எவ்வளோ பில்ஸு என்னன்னு டீட்டெயில்ஸ்லாம் நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான். வந்து இது வந்து kitchen area. So well maintain சொல்ல முடியாது, பட் மெயின்டைன் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். ஸோ இது வந்து எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டெய்னர். இது வந்து போர்ட்டபிள் பிளெண்டர். காலையில் அவகேடோ ஸ்மூதி எடுத்துகிட்டு போயிருந்தேன், அது இன்னும் கழுவவே இல்லை. அப்புறம் அவ்வளோதான் இதோட ஸ்பேஸ். இதில் வந்து அவன் இருக்கும், சாரி அவன் இருக்கும். அப்புறமா வந்து microwave microwave and oven. And இங்கே வந்து டிஷ் வாஷர் இருக்கும். டிஷ் வாஷர் பெருசாக நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், but if in case exhauster போட்டே ஆகணும் எல்லா வீட்லேயும் இங்கே சமைக்கும் போது. இல்லைனா வந்து அலாம் அடிக்கும். What alarm? K gas alarm, smoke alarm. And this is the refrigerator. இது திறந்து காட்ட விரும்பலை. இந்த சைடு வந்து ஃப்ரீசர், இந்த சைடு வந்து ஃப்ரிட்ஜ். இதில் அஞ்சு ரேக் இருக்கும். அஞ்சு ரேக் வந்து நாங்கள் அஞ்சு ரூம் பீப்புளுக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணிப்போம். ஃப்ரீசர் வந்து யாரோட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு க்ராசரி ஸ்பேஸ். இதில் நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கிச்சனுக்குள்ளே, அவ்வளோதான். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் காட்ட மறந்துட்டேன். இதில் வந்து என்னோட லேண்ட்லார்டு வந்து எல்லா கிளாஸஸும் வச்சுருப்பாரு. ஸோ இதில் வந்து ரெண்டு சில்வர் டம்ளர் வந்து ரூமி வச்சுருக்கா, மீதி எல்லாம் கப்ஸ் வச்சுருப்பாரு. மேலே வந்து ஒவ்வொரு ட்ரிங்க்குக்கும் ஒவ்வொரு கிளாஸஸ்லாம் வச்சுருப்பாரு. இது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஒன் டூ த்ரீ செமையாக இருக்கும். இது அழகாக பண்ணியிருப்பார். ஸோ எல்லாமே அவர் வந்து மொத்த வீட்லேயுமே எல்லாமே வந்து ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே முத முத வரப்பே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. மெல்பர்னில் இருந்தால் கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருக்கணுன்ற மாதிரி ரொம்ப லைக் க்ளோஸ் டு ஹார்ட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இந்த வீடு feels like home. Yeah, house can be house, but ஹோமாக feel ஆகணும்னா நீங்கள் அதில் எமோஷனல் கொடுத்தா தான், அந்த எமோஷன்ஸ் இருந்தால் தான் அது வந்து ஹோமாக ஃபீல் ஆகும். So this feels home. So அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஸ்டெப் இறங்கணும் அப்படின்னா இது ஒரு பாத்ரூம். நீங்கள் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க பாத்ரூம் வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும் அப்படின்னா. இது ஒரு பாத்ரூம் ஏரியா, பாத்டப், அங்கே வந்து டாய்லெட். அந்த சைடு டாய்லெட் உள்ள டாய்லெட் இருக்கும். இங்கே வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. இங்கே வந்து நான் வாஷிங் போட்டுப்போம், அவ்வளோதான். ட்ரையர் இல்லை, ட்ரையர்லாம் வெளியே காய போட்டுருவோம். ஸோ ட்ரையர் பெருசாக இல்லை. அண்ட் வந்து இங்கே ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது, அங்கே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் அவங்க ரூம்ஸ்லாம் நான் வந்து பெருசாக உள்ளே போய் காட்ட முடியாது, அதனால் இதோட நிப்பாட்டிப்போம். ஸோ இதுதான் என்னோட ஷார்ட் ஹோம் டூர். இன்னும் எலாபரேட்டரெல்லாம் போட முடியாது, ஏன்னா எல்லா ரூம்ஸ்லேயும் எல்லாருமே இருக்காங்க. ஒரு பொண்ணு இருக்கா, அப்புறம் இன்னும் ரெண்டு பசங்க ஃப்ரம் வெஸ்ட் பெங்கால். எல்லாருமே மாஸ்டர்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாருமே என்னோட யூனிவர்சிட்டியில் தான் படிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இன்னொரு அண்ணா வந்து he's from Zambia, he's married Anna, he's really good guy. You know, எனக்கு வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரி. Really good guy, thumbs up. And what else to tell about this house? So அவ்வளோதான். இந்த வீட்டில் தான் நான் வந்து மெல்பர்னில் இருக்கேன். So this this house in Preston. ப்ரெஸ்டனில் தான் என்னோடய வீடு இருக்குது. அவ்வளோதான். ஸோ உங்கள் வீடு எப்படி இருக்கும், இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், நிறைய பேரோட வீடியோஸை பார்ப்பாங்க. அப்போ தான் அந்த ஹாப்பி ஆக்டோபஸ் மாதிரி நானும் இருக்க முடியும். So நீங்களும் ஹாப்பியாக இருங்க. ஸோ இது கேமராமேன் எனக்கு வேணும் சொல்லி கொடுத்துட்ருக்காரு, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு. ஸோ முக்கியமான விஷயம், நீங்கள் கேமராமேன் பற்றி என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். பட் நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸ் எந்த கொஸ்டினும் வந்து உண்மைகள் கிடையாது. Cameraman is my best friend. இந்த கமெண்ட்ஸ்லாம் அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவங்க அம்மா அப்படியே சாப்ஸ் போட்டு என்ன சொல்கிறது, பிரியாணி செஞ்சுருவாங்க அவனை. அதனால் வந்து be cautious of what you're commenting guys. He is my best friend. Cameraman, yes, say yes.
Yes yes yes.
Yeah, he is my best friend. நீங்கள் வந்து இல்லாத கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. எனக்கு எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணணும்னு ஆசை. நீங்கள் எல்லாரும் ஒரே கொஷின் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன், Muthu my best friend, he is my best friend. So nothing else, okay? So இந்த மாதிரி நான் எக்ஸைட்டிங்காக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய நிறைய எக்ஸைட்டிங்கான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு போடுறதுக்கு நான் வெயிட் பண்ணிருக்கேன். நீங்களும் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறேங்க. Stay tuned. Until then, bye from hello. அப்பாடா, ஃபைனலாக சொல்லிட்டேன்டா கடைசியில். அதை ஆஃப் பண்ணு. எனக்கு ஓமகம் வேற. சரி, ஓகே, ஏ ஆஃப் பண்ணுடா.
இதுதான் கோவமா இருக்கிற நாள்.
ஏய் போடா.